வணக்கம் நண்பர்களே, இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் கடந்த ஜூலை பதினாறாம் தேதி மாற்றுத்திறனாளிகளுடைய மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட ஆட்சியரிடம் மாற்றுத்திறனாளிகளை ஒப்படைக்கும் போராட்டமானது நடைபெற்றது. அந்த போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் நடந்தது, எப்படி நடந்தது என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் கடந்த ஜூலை பதினாறாம் தேதி மாற்றுத்திறனாளிகளுக்கு, குறிப்பாக வருவாய்த்துறை மூலம் உதவித்தொகைக்காக புதிதாக விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக உதவித்தொகைக்காக காத்திருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கும் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக உதவித்தொகை வழங்காததை கண்டித்தும், மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் நூறு நாள் வேலை வழங்கிட வலியுறுத்தியும், மாற்றுத்திறனாளிகள் இடம்பெற்றுள்ள குடும்ப அட்டைகள் அனைத்தையும் ஏஏஒய் கார்டுகளாக மாற்றி முப்பத்தஞ்சு கிலோ ரேஷன் அரிசி வழங்கிட வலியுறுத்தியும் கடந்த மாதம் பதினாறாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் முப்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலே மாவட்ட ஆட்சியரிடம் மாற்றுத்திறனாளிகளை ஒப்படைக்கும் போராட்டமானது நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் சற்றேறக்குறைய இருபதாயிரம் மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டங்களிலெல்லாம் இந்த போராட்டம் நடைபெற்றது, நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய காணொலிகளுடைய தொகுப்பைத்தான் உங்களுக்கு அளிக்கிறேன். பல்வேறு மாவட்டங்களுடைய தொகுப்பாக இந்த காணொலி இருக்கிறது. கண்டிப்பாக மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் பார்க்க வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, எச்சரிக்கை, எச்சரிக்கை. தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் எச்சரிக்கை, எச்சரிக்கை. போராட்டம் இது போராட்டம். அனைத்து மாவட்ட ஆட்சியரிடமும் மாற்றுத்திறனாளிகளை ஒப்படைக்கும் போராட்டம்.
பலமுறை முறையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தி போராட்டம் நடத்தி பேசிட்டோம் சார். அதே ஆட்சியர் தான் இவங்களை சந்திக்கிறதே ஒரு ஏழாவது தடவை எட்டாவது தடவை. இது நாங்க
மாதிரி கிடையாது. நீங்க ஒரு தெளிவா முடிவு, இன்னைக்கு கிளம்பி போற மாதிரி கிடையாது. அதான் சார், காலையில இருந்து உங்கள்கிட்ட நான் வந்து வந்து சொல்லிட்டே இருக்கேன்.
ஒப்படைக்கும் போராட்டம், மாற்று திறனாளிகளை ஒப்படைக்கும் போராட்டம்,
ஒப்படைக்கும் போராட்டம்,
ஒப்படைக்கும் போராட்டம், பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே, அதிகாரிகளே பொய் சொல்லாதே, அதிகாரிகளே பொய் சொல்லாதே, மூணாயிரம் என்று சொல்லி, பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே.
ஒப்படைக்கும் போராட்டம். பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே. அதிகாரிகளே பொய் சொல்லாதே, அதிகாரிகளே பொய் சொல்லாதே. மூவாயிரம் என்று சொல்லி பொய் சொல்லாதே.
ஆயிரத்தி ஐநூறு,
எட்டாயிரத்தி ஐநூறு,
சொல்கின்றார் சொல்கின்றார்
சொல்கின்றார் சொல்கின்றார்
மாவட்ட ஆட்சியர்.
மாவட்ட ஆட்சியர்.
ஒப்படைப்போம் ஒப்படைப்போம் மாற்று திறனாளிகளை ஒப்படைப்போம் ஒப்படைப்போம் விடமாட்டோம் விடமாட்டோம் எது நடந்தாலும் விடமாட்டோம் விடமாட்டோம் விடமாட்டோம்
ஒப்படைப்போம் ஒப்படைப்போம். மாற்றுத்திறனாளிகளை ஒப்படைப்போம் ஒப்படைப்போம். விடமாட்டோம் விடமாட்டோம். எது நடந்தாலும் விடமாட்டோம். விடமாட்டோம் விடமாட்டோம்.
எது நடந்தாலும் விடமாட்டோம்.
மட்டுமல்லாமல் ஒப்படைக்கும் போராட்டம் காவல்துறையோடு ஒரு தள்ளுமுள்ளுதான் நடக்குது. காவல்துறை நண்பர்கள் நமக்கு உதவியாகவும் இருக்காங்க, ஒத்தாசையும் இருக்காங்க. ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை உள்ளே அனுமதிக்க முடியாது என்ற அடிப்படையில நம்மை தடுக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். காவல்துறையை நம்ம இதுக்கு மேல நம்ம தள்ளுமுள்ளு பண்ணி நம்மை இன்னும் சில பேரை மாற்றுத்திறனாளியாக மாற முடியாது. ஆகவே இந்த போராட்டத்தை நம்ம கொடுத்திருக்கிற அடிப்படையில அடுத்த கட்ட போராட்டத்தை நோக்கி நம்ம செல்வதுதான் நமக்கு தீர்வாக இருக்க முடியும். இந்த போராட்டம் இங்க இருக்கக்கூடிய காவல்துறையோடு மட்டும் நம்ம போராடி போதுமானதாக இருக்காது. ஆக தமிழகம் முழுவதும் அடுத்த கட்ட போராட்டத்தை நோக்கி என்ன ஆனாலும் சரி, ஏற்கனவே வந்த போராட்டம் நடத்தி புதுசுலாம் இல்லை நமக்கு, எத்தனை நாட்கள் ஆனாலும் சரி அந்த போராட்டத்திற்கு தீர்வு காணும் வரை நம்ம தொடர்ச்சியான போராட்டத்திற்கு அடுத்த கட்டமாக தீர்மானிக்க வேண்டி இருக்கிறது. அதை நோக்கி நாம் செல்வோம் என்பதை சொல்லிக்கொண்டு இன்றைய போராட்டத்தில் கடைசியாக மீண்டும் ஒரு முறை வலுவான கோஷத்தை எழுப்பி உள்ளே விடுவதற்கான முயற்சி ஒரு முறை செய்துவிட்டு போராட்டத்தை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று நான் இன்றைக்கு சென்னை உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியரிடத்தில் மாற்றுத்திறனாளிகளை ஒப்படைக்கும் போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு பக்கம் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகைக்கு விண்ணப்பிச்சு ஓராண்டு காலத்திற்கு மேலாக காத்து கிடக்கிறார்கள். ஆனால் ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும், அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த எண்ணிக்கையை கூட குறைத்து மோசடி செய்கின்ற அளவிற்கான எண்ணிக்கையை தான் சொல்கிறார்கள். மொத்தமாக ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கடந்த ஓராண்டுக்கு மேலாக விண்ணப்பித்து காத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் சட்டத்தின் அடிப்படையில் உணவு பாதுகாப்பு சட்டம் மற்றும் டெல்லி உயர்நீதிமன்ற வழிகாட்டுதல் அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகள் குடும்ப அட்டைகளை எல்லாம் முப்பத்தஞ்சு கிலோ தானியங்கள் கிடைப்பதற்கான ஏஏஒய் கார்டுகளாக மாற்றித் தராமல் கடந்த சில ஆண்டுகளாக அலைக்கழிக்கப்படுகிறார்கள். கிராமப்புறங்களில் நூறு நாள் வேலையும் கிடைக்கவில்லை, உதவித்தொகையும் இல்லை, வேலையும் இல்லை. ஆக வாழ்க்கையை இன்றைக்கு அவர்கள் வீட்டிற்குள் தண்டமாக தண்டச்சோறு என்று சொல்லுக்கு அவச்சொல்லுக்கு ஆளாகி வாழ்வதற்கு வழி இல்லாமல் நிலையில்தான் மாற்றுத்திறனாளி ஒப்படைக்கும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டம் இன்றைக்கு எந்த விதமான தீர்வும் கிடைக்காமல் இப்போது முடிவடைந்தாலும் கூட அடுத்த கட்ட போராட்டம் வீரியத்தோடு சென்னையை நோக்கி நாங்கள் வருவோம் என்பதை சொல்லி முதலமைச்சர் அவர்கள் தலையிட வேண்டும், தீர்வு காண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு
நாங்க சொல்றோம், இன்றைக்கு தமிழ்நாட்டுல மாவட்ட ஆட்சியர்கள்ட்ட தான் இந்த போராட்டம் நடக்குது. இந்த போராட்டம் மிகப்பெரிய போராட்டங்களாக மாற்றுவதற்கு நீங்க தான் காரணமாக இருக்க போறீங்க. அது சென்னையே பத்தி எறிகிற அளவுக்கு தமிழ்நாடு முழுவதும் கொந்தளித்து இந்த போராட்டம் வீரியமடைவதற்கு, இந்தியாவை கேள்வி கேட்பதற்கு நீங்க மாற்ற வைக்காதீங்க. இதுதான் நாங்க சொல்றோம். உயர் அதிகாரிகள், வருவாய் நிர்வாக ஆணையர்னா கூடுதல் தலைமைச் செயலாளர், அவரு உத்தரவு இல்லாம இந்த வேலை பண்ணியிருக்கிறாங்க. சமூக பாதுகாப்பு திட்ட இயக்குனர்லாம் பெரிய ஐஏஎஸ் அதிகாரி, எப்படி இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறீங்க? எந்த மாவட்டத்திலையும் உண்மையான தகவலை வாங்க முடியல. காத்திருக்கிற ஒரு பட்டியலை சொல்ல முடியாதுன்றாங்க, எங்க வேலை போயிடுன்றாங்க.
நம்மளால யாருமே காணும் கும்பல.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். உதவித்தொகை, உதவித்தொகை, ஆண்டு கணக்கில், ஆண்டு கணக்கில், ஆண்டு கணக்கில், ஆண்டு கணக்கில் பதிவு பற்று, பதிவு பற்று, பதிவு பற்று, பதிவு பற்று. காத்திருப்போர் பட்டியலில், காத்திருப்போர் பட்டியலில், காத்திருப்போர் பட்டியலில்,
காத்திருப்போர் பட்டியலில்.
மாற்றுத்திறனாளிகள், மாற்றுத்திறனாளிகளை,
மாற்றுத்திறனாளிகள், மாற்றுத்திறனாளிகள்.
காத்திருக்க வைக்கும், காத்திருக்க வைக்கும்,
காத்திருக்க வைக்கும், காத்திருக்க வைக்கும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மாநில அளவில் போராட்டம், மாவட்ட நிர்வாகமே, நிறைவேற்று, நிறைவேற்று, மாற்றுத்திறனாளி அனைவருக்கும் நூறு நாள் வேலை திட்டத்தை, நூறு நாள் வேலையை போராட்டம், ஒப்படைக்கும் போராட்டம், மாவட்ட நிர்வாகத்திடம் அனைத்து மாற்றுத்திறனாளிகள் ஒப்படைக்கும்
மூவாயிரம் தான் பாக்கி இருக்கின்றாங்க. நாங்க எழுத்துப்பூர்வமாகவும் சொல்றோம், அரசு ஆவணப்பிரகாரம் சொல்றோம். மதுரை மாவட்டத்தில் மட்டுமே மூவாயிரத்துக்கு மேல நாலாயிரம் வரைக்கும் பெண்டிங் இருக்கு. யாருக்கு? மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும். இது போக விதவை முதியோர்லாம் செத்தா பன்னிரெண்டாயிரம் பாக்கி மதுரை மாவட்டத்தில் இருக்கு. அரசு ஏன் இப்படி தவறான தகவலை கொடுக்குறாங்க? அந்த தவறான தகவல் கொடுக்கிற அதிகாரி மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு எங்க சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னும் இந்த இன்னும் கூடுதலான விஷயங்களை எங்க மாநில பொருளாளர் சொல்லுவாரு. மதுரையில வந்து தொடர்ந்து ஒரு பெரிய விஷயம் வந்துகிட்டே இருக்கு. என்னன்னா, இலவச வீட்டு மனை பட்டா தொடர்ந்து எங்க சங்கத்தின் சார்பாக ஒரு மூன்று நான்கு வருடமாக தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறோம். அரசு நேற்று வந்து கொடுத்திருக்கு. மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சித்தலைவர் தலையீட்டின் பேர்ல, மாவட்ட ஆட்சித்தலைவரின் பேர்ல மேற்கு தாலுகா.
உங்கள் அனைவரையும் இந்த ஒப்படைப்பு போராட்டத்தில் தலைமை தாங்க அனுமதித்தமைக்கும் வாய்ப்பளித்தமைக்கும் மாநில குழுவின் சார்பாக இதில் பங்கேற்றிருக்கிற அனைவரையும் வரவேற்றுவிட்டு துவக்கமாக இந்த முடிவை விருதாச்சலம் மாநில குழு, விருதாச்சலத்தில் கூடிய மாநில குழு முடிவெடுத்தது. மாநில குழு உறுப்பினராகவும் மாவட்ட செயலராகவும் இருந்து செயல்படுகிற அருமை தோழர் நமது முனுசாமி அவர்கள் இந்த இயக்கத்தை துவக்கி வைத்து பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நீதிக்கு வந்த நாங்கள் ஏனே, நீதிக்கு வந்த நாங்கள் ஏனே, விடமாட்டோம் விடமாட்டோம், கோரிக்கை இல்லாமல் விடமாட்டோம். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம், தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். மாற்றுத்திறனாளி அனைவரையும் தொட்டில் கட்டி தூக்கி போய் நம்மளோட கலெக்டர்கிட்ட நம்மளோட கலெக்டர்கிட்ட ஒப்படைக்கும் போராட்டம், மாற்றுத்திறனாளி போராட்டம், உதவித்தொகை கேட்டு போராட்டம், உரிமைக்கான போராட்டம்.
மிகுந்த மரியாதைக்கு உரிய பெரியோர்களே, இந்த மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சங்கத்தினுடைய தலைவர் தங்கவேல் அவர்களே, அருமை ரமேஷ், பாட்டா, கிரிசா, ஏ ஜான், மரிய செல்வம், ஏ சேகர், இந்த நல்ல உள்ளத்தோடு இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ள வருகை தந்திருக்கக்கூடிய என்னுடைய பாசத்திற்குரிய அருமை தோழர்களே, இன்றைக்கு நாம் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் நாம் ஒரு போராட்டத்தை அறிவித்தோம். அந்த போராட்டத்தில் தமிழக அரசும் சொன்னது, தேர்தல் நடைபெறட்டும், பிறகு உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தாருங்கள் என்று தமிழக அரசு சொன்னது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து அங்கேயே தூக்கிட்டாங்க. பிறகு சட்டமன்றம்
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
மாநிலம் தழுவிய போராட்டம், மாற்றுத்திறனாளிகள் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், மாற்றுத்திறனாளிகள் போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மாற்றுத்திறனாளிக்கு மாற்றுத்திறனாளிக்கு ஓராண்டு காலமாக ஓராண்டு காலமாக மாத உதவித்தொகை தமிழக அரசு ஒதுக்கீடு. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தமிழக அரசை ஏமாற்றாதே. அல்லும் பகலும் கஷ்டப்படும், அல்லும் பகலும் அனைத்து மாற்றுத்திறனாளி, அனைத்து மாற்றுத்திறனாளி அனைவருக்கும் வழங்கிடு மாத உதவித்தொகை.